வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய டெட் பேப்பர் ஒன்னு டெட் பேப்பர் டூக்கு மார்க்கை அள்ளித்தரக்கூடிய தலைப்பு தான். கூகுளில் தேடினா கூட இந்த மாதிரி சூப்பரான ஒரு நோட்ஸ் கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம தான் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கோம். என்னங்க ஓவர் பில்டப் தரீங்களே அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் எங்கெல்லாம் நூல் நூலாசிரியர் இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு பதினஞ்சு பாகத்துக்கு PDF ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் எப்படி இருக்கும்னா இங்கே பாருங்களேன். இப்போ சிக்ஸ்த்து புக்கா பெருஞ்சித்திரனார் இருக்காரா, அவர் எழுதுன நாலு நூல் இருக்கா பாருங்க. பெருஞ்சித்திரனார் கொடுத்துட்டு அவர் எழுதுன நாலு நூல். முடியரசர் இருக்காரா, அவர் எழுதுன நாலு நூல் இருக்கா, அதுக்கு ஒரு தனி பாக்ஸ். அப்புறம் ஔவையாரா, அவங்க ஒரு நாலு நூல் எழுதிருக்காங்களா, அதுக்கு ஒரு தனி பாக்ஸ். இதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட நூல்கள் ஒரு ஆசிரியர் எழுதியிருந்தா அதுக்கு தனி பாக்ஸ். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் அவர் தனி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஒரே ஒரு நூல் மட்டும் எழுதுனவங்களுக்கு மட்டும் தனியாகவே கொடுத்துருக்கோம். அதுக்கு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டெட் பேப்பர் ஒன்னாக இருக்கட்டும் டெட் பேப்பர் டூவாக இருக்கட்டும் இதழ்கள் பேஸ் பண்ணி ஒரு கொஷின் கேட்குறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றில், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூலாம் பார்த்தீங்கன்னா இதழ்கள் பேஸ் பண்ணி கேட்குறாங்க. ஸோ அதுக்காக தான் இங்கே பாருங்க பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தனியாக கொடுத்து இருக்குது, சரிங்களா? ஸோ சிக்ஸ்த்து புது புக்கில் பெருஞ்சித்திரனார் மட்டும்தான் இதழ்கள் இருக்குது, அதை கொடுத்துட்டேன். இதை நான் பிடிஎஃபாகவே ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோ எண்டில் சொல்கிறேன், ஃபுல்லாக கவனிங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் ஒன்றுக்காகவே, ஏன்னா நிறைய பேர் நான் டெட் பேப்பர் ஒன்று படிக்கிறேங்க, அஞ்சாவது வரைக்கும் தான் நான் படிக்கணும், எனக்கு தகுந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரு ப்ரூஃபும் வச்சுருக்கேன், சரிங்களா? காட்டுறேன் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா, சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ செவன்த் புக் எடுத்துக்கிட்டால் அதே மாதிரி தாங்க. பாருங்கள், படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி. ஸோ தேடி தேடிலாம் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதழ்கள் வந்து ஒரு மூணு ஆத்தரில் இருக்குது. ஸோ அது தனியாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இருங்க சுருங்கிடுச்சு. ஆ அதுக்கு அடுத்தது இப்போ எயித்து புக்காக இருக்கட்டும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எயித்து புக்கு முடிச்சுமே நைன்த்து புக்கு. ஸோ நைன்த்து புக்குக்கு அடுத்தது டென்த்து புக்கு, அவ்வளோதான், சரிங்களா? டென்த்து வரைக்கும் கண்டிப்பாக டெட் பேப்பர் ஒன் படிக்கிறவங்களும் டெட் பேப்பர் டூ படிக்கிறவங்களும் பார்க்கணும். இதில் சாகித்ய அகாடமி விருது வாங்கின நூல் கொடுத்துருப்பாங்க, அதை தனியாகவே கொடுத்துருக்கேன். இதழ்கள் ஒரு நாலு இருக்கும், அதையும் நான் தனியாக கொடுத்துட்டேன். அப்படியே எண்டுக்கு இதுக்கு வந்துட்டுனா டென்த்து புக்கு இருக்கும், டென்த்து புக்கில் இருக்கிறத கொடுத்து வச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ பாருங்க, கடகடகடன்னு படிச்சு முடிச்சிடலாம். அதுவும் இப்போ பாருங்க, ஃபைனலாக வந்தால் ஒரு பதினோரு பக்கம் தாங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் எங்கெல்லாம் நூல் நூலாசிரியர் இருக்கோ அதை கவர் பண்ணி கொடுத்தாச்சு. பத்து பக்கம் நீங்கள் படிச்சுட்டு முடிச்சிட்டா எழுதி வச்சுக்கோங்க, ஒன்று அல்லது ரெண்டு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. அதுக்கு நம்ம ஏதாவது ப்ரூஃப் காட்டணும் இல்லை, அதுக்கு தான் இங்கே பாருங்க. டெட் பேப்பர் ஒன்று, அதாவது பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டு செக்ஷன் வந்துச்சு. ஸோ ரெண்டு செக்ஷனில் ஒரு செக்ஷனில் நாலு கேள்வி, இன்னொரு செக்ஷனில் ரெண்டு கேள்வி. அதுக்கப்புறம் பத்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அன்னைக்கு ரெண்டு செக்ஷன் வந்துச்சு. ஒரு செக்ஷனில் மூணு கேள்வி, ரெண்டாவது செக்ஷனில் நாலு கேள்வி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு செக்ஷனில் ஒரு கேள்வி, இன்னொரு செக்ஷனில் ரெண்டு கேள்வி. நெக்ஸ்ட் பதினேழாம் தேதி நடந்த எக்ஸாமில் ஒரு செக்ஷனில் ஒரு கேள்வி, இன்னொரு செக்ஷனில் மூணு கேள்வி. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்ததில் ஒரு செக்ஷனில் மூணு, இன்னொரு செக்ஷனில் ரெண்டு. ஃபைனலாக பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நடந்ததில் ரெண்டு செக்ஷன்லேயும் தலா மூணு கேள்வி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எக்ஸாம் எடுத்திருக்கேன். பன்னெண்டு கொஷின் பேப்பரு, அதில் ரெண்டு கொஷின் பேப்பர்லாம் ஒவ்வொரு கேள்வி, மீதி எல்லாத்துலேயுமே ரெண்டு அல்லது மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. சில ஒரு எக்ஸாமில் நாலு கேள்வி கூட கேட்டாங்க. நூல் நூலாசிரியர், அதுக்கு ப்ரூஃபும் கீழே கொடுத்துருக்கேன். அப்போது இதே மாதிரி தான் டெட் பேப்பர் டூக்கும். நம்ம டெட் பேப்பர் டூக்கு ப்ரூஃப் காட்டுறதால டெட் பேப்பர் ஒன்றுக்கும் காட்டுங்க, எங்களுக்கு அஞ்சாவது வரையும் கொடுங்க நிறைய பேர் கேட்டதால தான் இந்த ஒரு வீடியோவில் டெட் பேப்பர் ஒன்றுக்கு ப்ரூஃப் வச்சுருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்கும்போது டெட் பேப்பர் டூவில் கேட்ட கொஷினும் தாரேன். ஓகே, கிளியரா? ரைட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்களேன், கொஷின் சும்மா ஒரு ஒரு நாலு கொஷின் படிப்பான். இது என்னன்னா, இது எங்கள் கிழக்கு என்ற நூலின் இயற்றியவர் யாரு? இது எந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, இது எந்த புக்குன்னு கொடுத்துருக்கேன், சிக்ஸ்த்து புக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, பின்வருவனவற்றில் தாராபாரதி படைப்புகளில் எது படைச்சிருக்காரு, அவர் எழுதின நூல் எது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது எந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, இது சிக்ஸ்த்து புக்ல இருக்குது. ஓகேவா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பெருஞ்சித், இங்க பாருங்க, நான் இதழ் சொன்னேன் இல்லையா, பெருஞ்சித்தனார் நடத்தின இதழ் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுலேயும் இருக்குது. பின்வருவனற்றில் பெருஞ்சித்தனார் எழுதாத நூல், அது எழுதின நூல்னு கேட்டாங்க, இங்கே எழுதாத நூல். கிட்டத்தட்ட நிறைய எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தான் திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அறிக அறிவியல் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. இது செவன்த் நியூ புக் புக்கில் நூல்வேலி பகுதியில் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போது நான் இதழ்கள்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டே இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதில் பாருங்க, இதில் கூட பாருங்களேன், நேதாஜி என்ற பெயரில் வெளிவந்த இதழ் ஒரு டேஷ் அப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ புரியுதுங்களா? சூப்பர். ஸோ இந்த பேஸ் பண்ணி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் கொடுத்துருக்கேன். டென்த்து வரைக்கும் நான் படிக்கணுமான்னு கேட்டாங்க பாருங்கள், எயித்து புக் பேக்கில் கேட்ட கொஷின் நைன்த்து வரைக்கும் கேட்டிருக்காங்க. டென்த்தில் கூட இருக்குது, பட் நான் அதை எடுத்துகிட்டு வரல. நிறைய கொஷின் ப்ரூஃப் வேணாம் வேணாம். இதோ இருக்கு பாருங்கள், நைன்த்து புக்கில் இருக்கிற சம், சாரி கணக்கு எடுக்கிறது மாதிரி சம்முன்னு சொல்லிட்டேன். ஸோ நைன்த்து புக்கில் இருக்கிற இது உள்ள கூட நூல் நூலாசிரியர் கூட கேட்டு வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? சாகித்ய அகாடமி விருது வாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக டெட் பேப்பர் ஒன்று படிக்கிறீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நீங்கள் படிச்சாகணும். இதே நீங்கள் டெட் பேப்பர் டூ படிக்கிறீங்கன்னா டுவெல்த்து புக் வரைக்கும் நூல் நூலாசிரியர் கண்டிப்பாக படிச்சாகணும். கேட்டிருக்காங்க, நான் அது தனியாக உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறேன். ஓகே, கிளியராக புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ இப்போது இந்த நோட்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்ற ஓவர் வியூ கொடுத்துட்டேன். ஸோ இது வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா அதில் தான் நம்ம டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வரோம். உங்களுக்கே தெரியும், டெய்லியுமே நம்ம தமிழுக்கு வந்து மினிமம் ஒரு கேள்வியாக வர மாதிரி நோட்ஸ் கொடுக்குறோம். ஏன்னா நமக்கு முப்பது நாள் இருக்குதுன்னா முப்பது நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு கொஷின் வர மாதிரி படிச்சுட்டே போனால் ஈஸியாக முப்பதுக்கு முப்பது வாங்கிடலாம். அதான் நம்ம டார்கெட்டு, சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்னா Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு கொடுத்துருப்பேன். P D F அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைம் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இயற்பெயர், சிறப்பு பெயர் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்குன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நூல் நூலாசிரியர் கொடுத்தாச்சு. ஆல்ரெடி சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நூல்வெளி கொடுத்தாச்சு. கூடிய சீக்கிரம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எங்கெல்லாம் கலர் பாக்ஸ் இருக்கோ அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு நோட்ஸாக கொடுக்க போகிறோம். ஸோ இப்படி அழகாக டெய்லியும் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி படித்தா கண்டிப்பாக முப்பதுக்கு முப்பது எளிமையாக வாங்கிடலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வித்தியாசம் என்னென்னா, டெட் பேப்பர் ஒன் படிக்கிறவங்க நம்ம சிக்ஸ்த்துலேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் நூல் நூலாசிரியர் படிக்க வேண்டியதாக இருக்குது. அதை நான் தனியாக தரேன். இது ரெண்டு பேரும் காமனாக கொடுத்துருக்கேன். அதை நான் கண்டிப்பாக தனியாக தரேன் கூடிய சீக்கிரம். நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுங்க, ரெண்டு எக்ஸாமுக்கும் காமனாக வரக்கூடியதை முதல்ல முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் டென் இது டெட் பேப்பர் ஒன்று படிக்கிறீங்களா, நீங்கள் லெவல்த் டுவெல்த் படிக்க வேணாம், கரெக்டா? அதுக்கு பதிலாக ஒன்றுலேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் படிக்கணும். இதே வந்து பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் டூ படிக்கிறீங்களா, நீங்கள் ஒன்றுலேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் படிக்க வேணாம், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிக்கணும். அப்போ பிட்வீனில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் படிக்கணும்ல, அதை முடிச்சிடலாம். ஏன்னா அதில் மினிமம் ஒரு இருபதுக்கு மேலே வந்து ரெண்டு பேருக்குமே கேட்பாங்க.
அப்போ இருபதுக்கு நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டுனா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து டெட் பேப்பர் டூவா இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க, டெட் பேப்பர் ஒன்னா இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நோட்ஸ் கொடுக்கலாம். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அதனால தமிழுக்கு நம்ம நோட்ஸ் போட்டாவே அது டெட் பேப்பர் ஒன்றுக்கும் டெட் பேப்பர் டூக்கும் கவர் ஆகிற மாதிரி தான் முதல்ல கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஓகே, கிளியர்? சூப்பருங்க. ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.